இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அண்மை செய்தி. வேலூர் மாவட்ட பாஜக தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றனர். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரபாகரன் இணைப்பில் இணைகிறார். பிரபாகரன், தற்போது பாஜகவிலிருந்து எந்தெந்த நிர்வாகிகள் விலகுவதாக அறிவித்திருக்கின்றனர்? அவர்கள் இதற்கான விளக்கம் எதுவும் கொடுத்திருக்காங்களா? உங்களுடைய தகவல்.
விக்னேஷன், தமிழகத்துல பல்வேறு மாவட்டங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து புதிய நிர்வாகிகள் வந்து நியமனமானது இன்று வெளியிடப்பட்டிருக்கு. அந்த வகையில வந்து வேலூர் மாவட்டத்திற்கு கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டதாகவும் அந்த நபருக்கு வந்து கட்சியில பெரிய அளவில் நற்பெயர் இல்லாத நிலையில அந்த நபருக்கு வந்து பொறுப்பு கொடுத்திருக்கிறத வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி வேலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியோட மாவட்ட தலைவர் மனோகரன், பொதுச் செயலாளர் பாபு, பொதுச் செயலாளர்கள் ஜெகநாதன், மகேஷ்குமார் உள்ளிட்ட அந்த 4 பேர்கள் தலைமையிலான ஒரு குழுவினர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்புல பார்க்கும்போது கடந்த 3 ஆண்டு காலமா தேர்தல் பணியினை சிறப்பாக செஞ்சிருந்தோம். இருந்தாலும் வந்து தற்போது மாவட்ட தலைமையானது அந்த பொறுப்பானது மாற்றப்பட்டிருக்கு. கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் கட்சியின் வளர்ச்சிக்கும் செயல்பட்ட நபர்களுக்கு வந்து முக்கியத்துவம் தராம மற்றவருக்கு வந்து கொடுத்திருப்பதாகவும் இதுல எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னு சொல்லி நாங்க கட்சியிலிருந்து விலகுவதாக கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மனோகரன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் பாபு, ஜெகநாதன் மற்றும் மாவட்ட பொருளாளர் தீபக் இவங்க 4 பேர் வந்து மாநில தலைமைக்கு கடிதம் எழுதியிருக்கிறது தான் அந்த அறிவிப்புல பார்க்க முடியுது. விக்னேஷன், இந்த சம்பவத்துல வந்து இவங்க
நன்றி பிரபாகரன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.